இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks தான். நம்ம Lucky Silks எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம Lucky Silks வந்து கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஷாப் டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம ஹோல்சேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுப்போம். வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் ரெகுலராக வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு தான் போட்டுட்ருக்கு. அதே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ரேட்டுன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் ஹோல்சேலுக்கு எவ்வளோ சீப்பாக இருக்கும் நீங்களே பார்த்துக்கோங்க. நாங்கள் வீடியோ போடுறதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலுக்கு இன்னுமே ரேட்டு கம்மியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கோயம்புத்தூர்ல நம்ம லொக்கேட்டாக இருக்குது. நீங்கள் எங்கே வந்து இறங்கினாலும் தாராளமாக நீங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டு காந்திபுரம் வந்தாலும் சரி, டவுன் ஹால் வந்தாலும் சரி, உக்கடம் வந்தாலும் சரி, எல்லாமே நியரஸ்ட்டாக தான் நம்மளோட ஷாப் இருக்குது. ஈஸியாக நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி யார்கிட்ட வந்தாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். அப்படி இல்லைனாலும் ஃபோன் பண்ணி என்கிட்ட கால் பண்ணி நீங்கள் ஆட்டோவில் வர மாதிரி இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுவேன். ஈஸியான இதுதான். நம்ம பஜார்லேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் தான் நம்மளோட ஷாப்பே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். எப்பவுமே அதிரடி ஆஃபர் தான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மெகா ஆஃபர்னே சொல்லலாம். எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1900 விற்கக்கூடிய பிரைடல் ஆர்கன்ஸா வெட்டிங், அதாவது சாரி வெட்டிங் கலெக்ஷன்ஸ்க்காக போடக்கூடிய ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிரைடல் ஆர்கன்ஸா தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாமே ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோட இருக்க போது சூப்பரான கலெக்ஷனு வித் ரிச் பல்லுவோட இருக்க போது ரொம்ப கிராண்டாக இருக்கும். வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்க்கலாம். 795 உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட பொறுத்தவரை கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாராலும் கொடுக்க முடியாது. ரொம்பவே அழகாக இருக்கும் சாரி. வீடியோ பார்த்த உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுங்க. ஏன்னா சேல்ஸ் கஸ்டமர் வந்து எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க நம்ம ஆன்லைனில். அதனால சீக்கிரம் டக்குன்னு ஃபுல்லாகவே புக் பண்ணிடுவாங்க. அதனால் எவ்வளோ சீக்கிரம் உங்களால் புக் பண்ண முடியுமோ புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஒரு சரி இப்போ டக்கு டக்குன்னு பார்த்தலாம். அதுபோல் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எப்படி ஆர்டர் பண்ணணும்னா ஈஸியான ப்ரொசீஜர் தான். வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு எந்த சாரி பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணுங்கள், அவைலபிளாக கேளுங்க. ஓகேன்னு சொன்ன பிறகு கீழே நான் ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு அவங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு இது மட்டும் போட்டுங்க. உங்களுக்கு ஈஸியாக வீட்டுக்கு ஒரு 2 or 3 டேஸில் எஸ்டி கொரியரில் வந்துடும். வாங்க வீட்டில் போய் இப்போ ஒவ்வொரு சரியாக டக்கு டக்குன்னு பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு கலர் பாருங்கம்மா. ஃபஸ்ட்டு கலரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு மங்களகரமான ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்க கலரு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கன்ஸால ஃபுல் கொடி டிசைனில் ரொம்பவே அழகான ஒரு சிரோஸ்கி ஸ்டோன் வச்சு அது பல்லு பாருங்க, செம ரிச் பல்லு கொடுத்துருக்கு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1995 இந்த ரேஞ்ச் உள்ள சாரீஸ் இப்போ நம்ம ஆஃபர் என்ன ரேட் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 795 பொறுத்தரேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிரைடலுக்கு ஈக்குவலான ஒரு சாரீ இது. இதெல்லாம் புது பொண்ணுக்கு அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு, அப்புறம் நீங்கள் உங்களுக்கு பொண்ணுக்கு மேரேஜ் வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த சேரீல தாராளமாக நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி கண்டிப்பாக வருமா கேட்டிங்கன்னா 100% ஷூராக சொல்லிட்டா கண்டிப்பாக வராது. இது அதுலேயே பாருங்கள், கான்ட்ராஸ்ட் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 795க்கு ஒரு ஃப்ரீ ஷிப்பிங்கோட இந்த ரேட்டுக்கு வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. ரொம்பவே அழகாக இருக்கும் சாரி. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அடுத்த கலர் பாருங்க, அழகான ஒரு மயில் கழுத்து கலர் எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. சாரியோட டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, எப்படா இவங்களால கொடுக்க முடியுது, இவங்க என்ன பண்ணுறாங்க, வாங்கிட்டு வராங்களா எங்கேயாவது எடுத்துட்டு வராங்களான்னு உங்களுக்கே டவுட் ஆயிரும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் மேலே ஆஃபர் கொடுத்துட்டு இருப்போம். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ரேட்டு தான். ஆஃபர் ரேட் வந்து இன்னும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரேட் உங்களுக்கு கம்மியாக இருக்கும்.
அப்புறம் நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள், எவ்வளோ சீப்பாக நாங்கள் கொடுக்குறோங்க மட்டும் நீங்கள் பாருங்கள். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஒரு அட்டகாசமான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பல்லு வந்து பார்த்தீங்கன்னா செம ரிச் பல்லு வந்துடும். எல்லாமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 795 உங்களுக்காக நான் போட்டு தரேன். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு சில்லி ரெட் கலரு பாருங்க, குங்குமப்பூ கலர்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது எல்லாமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான கலெக்ஷனில் கான்ட்ராஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க, ஜக்கார்டு ப்ளவுஸோட. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பாருங்க, அழகான ஒரு மெரூன் கலரு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம க்யூட்டாக இருக்கும் கலரு. இந்த ஃபேன்சி கலரு, ஃபேன்சி டிசைனு, பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் கலெக்ஷன்ஸ் இது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லாவே அழகான ஒரு பியூர் ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ரொம்பவே ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஜோதிகா பிங்க் கலர் காம்பினேஷனில் நல்ல ஒரு அழகான ஒரு ரிச் பல்லு கொடுத்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்த கலர் பாருங்க, எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். அழகான ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு சாரீ இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஜஸ்ட் 795 உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரமா. அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரீஸோட இதெல்லாம். இப்போ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் உள்ள ரேட் எல்லாமே. எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1900 அந்த ரேஞ்ச் வரும். பியூர் ஆர்கன்ஸா இதுக்கு போட்டுருக்கு பாருங்க. அதுலேயே பியூர் ஆர்கன்ஸா சாரீ, அதுவும் பிரைடலோட வித் டசல்ஸோட உங்களுக்கு இந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஜிக்ஜாக்ல சூப்பரான ஒரு கலெக்ஷனு. வெறும் 795 ரூபாய்க்கு உங்களுக்கு அழகான ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு அழகான ரிச் பல்லு கொடுத்து அது ஃபுல்லாமே டிசைன்ஸ் போட்டு இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாராலையும் கொடுக்க முடியாது. அவ்வளோ அழகாக இருக்கும் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே. அடுத்தது பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனுக்கு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஒரு சட்னி கிரீனுக்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. இது ஸோ அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்ல ரொம்ப அழகா இருக்கும். இங்க பாருங்க, எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலர்னு சொல்லலாம். ஒரு ப்ளூ கலரு, ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு பேட்டர்னு. இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு, லோட்டஸ் பிங்க்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது கலெக்ஷன்ஸு. நல்ல ஒரு லோட்டஸ் பிங்க்கில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிசைன் கலர் பாருங்கள், ஒரு அழகான ஒரு பீச் கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து சின்ன பொண்ணுங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேரேஜுக்கு அந்த மாதிரி வேர் பண்ணுறதுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்பவே ஒரு சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஃபுல்லாமே ஃபேன்சி டிசைனு. குவாலிட்டி வந்து நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆர்கன்ஸாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே பிடிக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் சாரீஸு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு எல்லோ கலருக்கு அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஆரஞ்சு கலரு.
இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு, ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். தேன் கலருக்கு ஒரு சூப்பரான ஒரு பர்பிள் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஃபுல் பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம். இப்போ பாருங்கம்மா, அடுத்தது பாருங்கம்மா, ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூக்கு எவ்வளோ அழகான ஒரு மயில் கழுத்து கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குமா சாரி. இது மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை மாதிரி ஒரு டிசைன் கலெக்ஷன் பண்ணி செலெக்ஷன் பண்ணி கொடுக்கறதுக்குலாம் வந்து யாருமே கிடையாது நம்ம ஷாப் மாதிரி. ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். அதுவும் இந்த மாதிரி ஒரு அழகான சாரீஸ்லாம் வந்து ஆஃபரில் யாருமே போட மாட்டாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விற்று முடிஞ்சு கழிஞ்சது தான் உங்களுக்கு வந்து ஆஃபரில் போட்டுட்ருப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது. என்னைக்கு நீங்கள் மார்க்கெட்டில் புது டிசைன் ட்ரெண்டிங் வருதோ உடனே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் போட்டுருவோம். எல்லா கடைக்காரங்களும் ஆச்சரியப்படணும் இந்த ரேட்டுக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு டிசைன் பாருங்க. ஃபுல்லாமே ஜரி ஒர்க்கில் ஃபுல்லாமே சிரோஸ்கி ஸ்டோன் போட்டு எவ்வளோ வைரமுக்குத்தி போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க, க்ரீன் கலரு ப்ளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்டில் இருக்குது, செல்ஃபில் இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஒவ்வொரு டிசைனும் பாருங்க. ஆர்கன்ஸ் எல்லாம் வேற மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் டிசைன்ஸ். நினச்சே பார்க்காதீங்க. இந்த மாதிரி ஒரு பிரைடல் ஆர்கன்ஸை வந்து கண்டிப்பாக நீங்கள் மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பட்ஜெட் 2000 to 2500 கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு போயே ஆகணும். நம்ம ஷாப் அப்படி கிடையாது, ஜஸ்ட் 795 கொடுத்துட்ருக்கோம். நினச்சே பார்க்காதீங்க. அது ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களுக்காகவே தான் இந்த ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் நம்ம கடைக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் நேரடியாக வந்து நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நேரடியாக வரீங்க நிறைய பேர். இருந்தாலும் இந்த மாதிரி ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸும் சரி டிசைனும் சரி அவ்வளோ அழகாக நம்ம எப்பவுமே கொடுத்துட்டே இருப்போம். அது நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு சட்னி கிரீன் கலரு. எல்லாமே இப்போ ஆஃபரில் தான் போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த ரேட்டுக்கு வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு கேரண்டி நான் சொல்ல முடியும். உங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் பார்டரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு எல்லோ கலரில் நல்ல ஒரு ரெட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். ஃபுல் ஆர்கன்ஸால ஃபுல்லாமே உங்களுக்கு வைரமுக்குத்தி டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான கலரு. இந்த ஃபைனல் கலர் நான் காமிச்சிடுறேன். ஒரு அழகான ஒரு மெரூன் கலருக்கு ஒரு நல்ல ஒரு dark bottle green colour combination கொடுத்துருக்காங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. ஃபுல்லாமே ஆர்கன்ஸா தான். ரொம்பவே அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல் புட்டா போட்டு ரொம்பவே நல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸ். இப்போ எல்லா கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எல்லாமே போட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எது வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணுங்க. ஏன்னா இப்போ வந்து பொங்கல் அப்புறம் கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் நிறைய இருக்குது. அதனால் ஹோல்சேல் கஸ்டமர் நிறைய டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுவாங்க. அதுக்காக தான் திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களுடைய உங்கள் ஃபயாஸ்.